வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன நான் பேச வேண்டும், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ எழுதி தர வேண்டும். முத்துமாலை. ஏன்பா எத்தனை முத்துமாலை இன்னைக்கு நான் பேசுறது? ஒரு முத்துமாலை சோழனுடைய கழுத்திலேருந்து கழண்டு ஜம்புகேஸ்வரன் அந்த சிவலிங்கம் கழுத்துல விழுந்த கதை. இன்னொன்னு நாயக்கர் மஹால்ல போய் ராணியுடைய முத்து மாலைய ஒரு திருடன் திருடின, திருடன்ல ஒரு வீரன் திருடினான் அந்த கதை. இப்ப இது எந்த முத்து மாலை? இன்னும் ஒரு தரம் கேட்டுப்படுறேன். இது என்ன முத்து மாலை? எத்தனை முத்து மாலை? குரங்கணி முத்து மாலை. இதை நம்ம அப்படியே அர்த்தம் எடுத்துக்கிட்டோம்னா குரங்கு அணிந்து கொண்ட முத்து மாலைன்னு தானே எடுத்துக்கணும். இல்ல, குரங்கணி அப்படிங்கிறது ஒரு இடம், ஊரு. திருச்செந்தூர் போற வழியில ஒரு இடம் இருக்கு. இதுக்கு எப்படி கதை ஆரம்பிக்கணும் அப்படின்னா, என்ன நடந்ததுன்னா, இந்த பேப்பர் போடுற பையன் பேப்பரை கொண்டாந்து ஒரு அந்த இடத்துல வச்சுட்டு கதவை மூடி, எப்போதும் கதவை மூடி தாப்பா போட்டு போம்பேன், அப்படியே திறந்து வச்சுட்டு போன போது, இங்க பாரு, இந்த பாருப்பா பேப்பர்கார பையா, உன் பேர் என்ன அப்படின்னு. முத்துமாலை அப்படின்னா. கதவை போட்டுட்டு போ அப்படின்னு. அவன் போனதுக்கப்புறம் எனக்கு தோணித்து, அவன் பேர் என்ன முத்துமாலைன்னு சொன்னான், எப்படி முத்துமாலைன்னு ஒரு ஆம்பளை பையனுக்கு பேர் வைப்பாங்களா, பேர்ல் நெக்லஸ் அப்படின்னு நானா நினச்சிக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒரு அம்மா அங்கேருந்து வந்தாங்க. அம்மா, உங்கள் வீட்டில் ஓமவல்லி இலை இருக்குல்ல, நான் கொஞ்சம் பறிச்சுக்கட்டுமா? ஆமாம், யா உங்களுக்கு யார் சொன்னா இங்கே ஓமவல்லி இலை இருக்குன்னுட்டு அப்படின்னு. இல்லைம்மா, இங்கே பேப்பர் போடுறான்ல முத்துமாலை, அவன் என் மகன்தான் அப்படின்னு. ஆ, இங்கே வா வா, எனக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ஆமா, அவன் பேர் என்னத்துக்கு முத்துமாலைன்னு வச்சிருக்க அப்படின்னு கேட்டேன். அம்மா, அவனுக்கு நான் தவமா தவம் கடந்து நான் பெத்த பிள்ளைம்மா, எங்க ஊர்ல முத்துமாலை அம்மன் இருக்குல்ல, முத்துமாலைன்னு ஒரு அம்மனா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்னா. அப்புறம் அந்த ஓமவல்லி இலையெல்லாம் பறிச்சுட்டவ அங்க உட்காந்தா. உட்காந்துட்டு என்கிட்ட கதை சொல்றா. எப்படின்னு கேட்டா, சீதா பிராட்டிய ராவணன் தூக்கிட்டு போன போது அவ ஒரு ஒரு நகையா கழட்டி போட்டால, அப்ப தன் கழுத்துல இருந்த முத்து மாலையை கழட்டி இங்க வீசின பொழுது தாமிரபரணி கரை ஆற்றில் அது வந்து அங்க விழுந்தது. அது அந்த இடத்துல அம்மன் உருவமா வச்சு அதை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சக்திங்க அந்த அம்மன். அந்த அம்மன் பேரு முத்துமாலைன்னு பேரு. ஆமா, அதுக்கு பக்கத்துல என்னமோ சொன்னிய, குரங்கணின்னா என்ன அப்படின்னு. அந்த அப்புறமா ராவணன் சண்டை போடுறதுக்கு போனார்ல அவரு, அப்ப குரங்குகளெல்லாம் அணிவகுத்த இடமாங்க. இங்கேருந்து அணிவகுத்து தான் எல்லாரும் போருக்கு போனாங்க. அதனாலதான் அது பேர் குரங்கணின்னு பேரு. இந்த முத்துமாலை அம்மன் லேசுப்பட்ட அம்மன் இல்லைங்க, வெள்ளக்கார துரையோட பேசினாங்க அப்படின்னா எனக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, இன்னைக்கு ஒரு கதை கிடைச்சதுன்னு பார்த்தா இன்னொரு கதை சொல்றாளேன்னுட்டு என்னம்மான்னு கேட்டேன். அப்பெல்லாம் முகலாய நவாப் ஆட்சி காலத்துல வெள்ளைக்கார துரையெல்லாம் அதிகாரியா இருப்பாங்க. அந்த அவன் என்ன சொன்னானா, அந்த நவாப் வந்து தாமிரபரணி இப்படி வளைஞ்சு போறது, அங்க குறுக்க கோவில் இருக்கு, இந்த கோவில் மதில் சுவத்தை இடிச்சிடணும், அப்ப அந்த தாமிரபரணி நேர ஓடும், வசதியா இருக்கும்ன பொழுது ஒரு வெள்ளைக்கார துரைய கூப்பிட்டானான். கூப்பிட்டு, எப்பா நீ போய் என்ன பண்ற, அந்த இடத்துல உன் அதிகாரத்தை வச்சு அந்த கோவில் மதில் சுவரை நீ இடிச்சிடு, அது வழியா தாமிரபரணி போச்சுன்னா நேர போயிடும் அப்படின்ன போது சரி இவன் போய் இங்கேருந்து எனக்கு கோவில்லாம் இடிக்கணும் அப்படின்ன போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஊர் ஜனங்கள்லாம் இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப பவித்திரமான இடம், சீதா பிராட்டி தூக்கி போட்ட முத்து மாலை விழுந்த இடம், அந்த முத்து மாலையை நாங்கள் ஒரு அம்மனா வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம், அவ நேர்ல பேசுற சாமி அப்படின்னு சொன்னானாம். அப்படின்னு ஊர் ஜனங்கள்லாம் சொன்ன உடனே, சுவாமி பேசுறதா உங்களோடையா அப்படின்னு, ஆமா நீ வேணா கேட்டு பாரு அப்படிங்கிறான். உடனே அந்த வெள்ளைக்கார துரை சிரிச்சு, என்ன சொன்ன அவங்க பேரு அப்படின்னு ஒன்று, முத்துமாலை அம்மன் நீ கூப்பிடு அப்படின்ன பொழுது அவன் குதிரையில உட்கார்ந்தபடிக்க முத்துமாலை அம்மன் முத்துமாலை அம்மன் முத்துமாலை அம்மன் அவனும் மூணு தரம் கூப்பிட்ட உடனே என்னை ஏன் கூப்பிட்டாயின்னு ஒரு குரல் கேட்டுதான், இடி மாதிரி. அவ்வளோதான், அந்த குதிரையும் மயக்கம் போட்டு விழுந்துதான், அந்த துரையும் மர மயக்கம் போட்டு தரையில விழுந்துட்டானாம். ஊர் ஜனங்க பயந்து போயிட்டாங்க. இவன் டெஸ்ட் பண்றான்றதுக்கு தகுந்தாப்புல அம்மன் அப்படியே இடி ஓசை போல அவ பேசிட்டா அப்படின்னா அவன் எழுந்து நின்று என்ன சொன்னானா, நான் உங்களெல்லாம் முட்டாள்னு எப்பொழுதும் நினைப்பேன், மண்ணில் குதிரை வச்சு நம்புறீங்க, பாம்பை வச்சு கும்பிடுறீங்க, இதை வச்சு கும்பிடுறீங்க, நீங்கள்லாம் ரொம்ப முட்டாள், சாவேஜ் பீப்புள் அப்படின்னு நினைப்பேன். இன்னைக்கு நிஜமாவே I heard I heard her speak to me அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் இப்போ நான் என்ன பண்ணணும், நான் நீ மன்னிப்பு கேட்டுடுனாங்களாம். என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில்ல ரெண்டு மண் குதிரை அவன் வச்சாராம். அந்த மண் குதிரை இன்னும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணால குதிரை பண்ணி வச்சுட்டு, நான் இனிமே உங்களோட கோவில் சுவத்தையும் இடிக்க மாட்டேன், நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நீங்க முட்டாள்னு நான் சொன்னதுதான் தப்பு. ஏன்னா உங்களுடைய அந்த நம்பிக்கைங்கிறது, இறை நம்பிக்கைங்கிறது அறிவுக்கு அப்பால் பட்டதுன்னுட்டு போனானாம். இவன் போய் நவாப் கிட்ட சொன்னானாம், இதெல்லாம் நீ என்ன நம்புறியா? நான் கண்ணால பார்த்தேன், அவங்க சொன்னாங்க நீ என்னை கூப்பிடு அவ பதில் சொல்லுவான்னு சொன்னாங்க அப்படின்ன பிறகு நவாபுக்கே பயம் வந்துருச்சான். நம்ம எதையான்னு சொல்லி நம்ம குடும்பத்துல ஆபத்து வரப்போகுதுன்னுட்டு, சரி சரி அந்த கோயிலை அப்படியே விட்டுருங்கப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னைக்கும் ஆனி திருவிழான்னு ஒண்ணு நடத்துவாங்க. அதுல நாலாவது வரு மாசம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஆனி திருவிழா முத்துமாலையம்மனுக்கு பண்ற பொழுது அன்னைக்கு தங்க பாவாடையெல்லாம் போட்டு அந்த அம்மனுக்கு தங்க கவசம் சாத்தி ஊர் மக்கள்லாம் கும்பிடும் பொழுது ஆகாயத்துல இன்னைக்கும் அந்த கருடன் வட்டம் இடுமா. ஏன்னா முத்துமாலை விழுந்த இடம் அப்படிங்கிறதுனால அந்த ஆகாயத்துல கருடன் அப்படியே வட்டமிடும் அப்படின்னு சொல்றாங்க. வட்டம் அதுக்காக காத்துட்டு இருப்பாங்களாம். இப்ப எப்படி திருக்கழுக்குன்றத்துல முந்தியெல்லாம் கழுகு வரும்போது அந்த பன்னெண்டு மணிக்கு வரும், போய் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்ப வரதில்லை. ஆனா இந்த ஆனி திருவிழாம்போது குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவிலில் திருவிழா நடக்கும் பொழுது ஆகாயத்தில் இன்றும் அந்த கருடன் வந்து வட்டமிடுறதுங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ஒரு வரலாறு, ஒரு ஒரு கதை, ஒரு ஒரு நிகழ்வு இருக்கு. ஆனா இதோட சேர்த்து இருக்கிற சில அமா அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்கிற போதுதான் நமக்கு தெரியும், சாமானியப்பட்ட மண் இல்லை, முனிவர்கள் தபஸ்விகள் எல்லாம் வாழ்ந்த இடம், தெய்வங்கள் நடந்த இடம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற பொழுதுதான். அதுவும் எனக்கு இந்த குரங்கணி முத்துமாலை, அதுக்கப்புறமா அந்த பையனை பாக்குற போதெல்லாம் என்னப்பா எப்ப போற உங்க ஊருக்கு அப்படின்னு போது, ஆ ஆனி திருவிழாவுக்கு போகணுங்கன்னு. எனக்கு அவனை ஏன் முத்துமாலைன்னு கூப்பிடுறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சீதாதேவி கழுத்து முத்துமாலை இன்றைக்கு இந்த வருஷத்துல இந்த மாசத்துல இந்த நாட்கள்ல யாரோ ஒரு பையன் அந்த பேரை வச்சுட்டு வராங்கிற பொழுது இந்த பாரம்பரியம் தொட்டு தொடர்ந்துகிட்டே இருக்குங்கிறது தான் பெருமையாவே இருக்கு இல்லைங்களா? திருச்செந்தூர் கிட்ட அந்த குரங்கணி முத்துமாலைன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி திருச்செந்தூர்ல திரிசுதந்திரர் அப்படிங்கிற ஒரு குடும்பத்தினர் அந்த முருகனுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான், வென்றி மாலை அப்படின்னு அவருக்கு பேர் வச்சாங்க. இப்ப கூட வெண்ணி மாலை அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க அங்க இருக்கிறவங்க. இந்த வென்றி மாலைங்கிறவர் சின்ன வயசுல அவருக்கு படிப்பே பிடிக்கல. அவங்க அப்பா ரொம்ப நைய புடைச்சிட்டார் ஒரு நாளைக்கு, என்னப்பா நீ படிக்காம என்னப்பா பண்ண போறேன்ன பொழுது, சரி பரவாயில்ல, கோவில்ல பிரசாதம் தயாரிக்கிற நீ சமயக்காரனாவது போய் இரு போய் அப்படின்னு மடப்பள்ளியில அவனுக்கு வேலை கிடைக்கிறது. இந்த வென்றி மாலை போய் பிரசாதம் எல்லாம் பண்ணுவாராம். பண்ணும்போது இறைவனுக்காக பண்ணுகிறோம், முருகனுக்காக பண்ணுகிறோங்கிறத நினைச்சு நினைச்சு பண்ணுவாராம். ஒரு நாளைக்கு முருகனை பத்தியே நினைச்சு உட்கார்ந்ததுல என்ன பண்றோன்னே தெரியல, கண்ணை மூடிட்டு தியானத்துல அமர்ந்துட்டாரு. அன்னைக்கு சுவாமிக்கு பிரசாதம் பண்ணல. கோயில் நிர்வாகஸ்தர்கள் கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்க புள்ள ஒண்ணுத்துக்குமே லாயக்கு இல்ல, இவனை என்னத்துக்காக இப்படி நீங்க பெத்திருக்கீங்க, அவன் படிக்கவும் மாட்டேங்கிறான், சமைக்கவும் மாட்டேங்கிறான், சுவாமி கைங்கரியமும் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்ன பொழுது அவனை விரட்டிடுறாரு அப்பா, நீ இனிமே இங்க வராத, இந்த வீட்டுக்கே வராத, உன்னால எனக்கு ஒரே அவமானம் அப்படின்னுட்டு. இவர் என்ன பண்றார், கடலோரத்துல போய், திருச்செந்தூர் கடலோரத்துல போய் உட்கார்ந்துட்டு, நான் இன்னும் இருக்கணுமா உசுரோட, ஏன்னா ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடல்ல முழுகிறதுக்காக அப்படியே உள்ள போகும்போது அவரை ஒருத்தர் பிடிச்சி இழுத்துடுறாரு. யாருன்னு பார்த்தா ஒரு வயசானவர். என்ன பண்ற நீ, கண்ணை மூடி நீ பாட்டு தண்ணிக்குள்ள போறியே, முழுகிட மாட்டியான்னா, நான் முழுகிறதுக்கு தான் போறேன் அப்படின்ன போது, இல்லை இல்லை இல்லை, நீ வா, இங்க வா, உனக்கு ஒன்று சொல்றேன், செவலூர் கிருஷ்ண சாஸ்திரின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாரு, அப்பா உனக்கு உன்னுடைய வழி நல்லா தெரியும், நீ வேற ஒரு விஷயத்துக்காக பிறந்திருக்கப்பா, உன்னை பத்தி உனக்கே தெரியாதுன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் சொன்னபடியே செவலூர் கிருஷ்ண சாஸ்திரிங்கிறவர்கிட்ட போனா அவர் பெரிய சான்ஸ்கிரிட் பண்டிட். அவர் என்ன பண்ணார், வா வா வா, நீ யாருப்பா அப்படின்னு கேட்ட பொழுது, நான் இந்த மாதிரி திருச்செந்தூர் இந்த திருசுதந்திரருடைய குடும்பத்தை சேர்ந்தவன், பூஜை பண்றவங்க தான், ஆனா நான் அந்த குடும்பத்துல வந்து பிறந்திருக்கவே கூடாது, படிப்பும் வரல, ஒரு கைங்கரியம் பண்ண தெரில, எனக்கு ஒன்றும் தெரியல, படிப்பு கொஞ்சம் படித்தேன் அதுவே மண்டையில ஏறலன்ன போது, உனக்கு உன்னுடைய மகிமை உனக்கு தெரியல, நான் வந்து திருச்செந்தூர் புராணம்னுட்டு சம்ஸ்கிருதத்துல எழுதியிருக்கேன், அதை சொல்றேன், நீ அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணு அப்படின்னாராம். ஐயா நான் படிக்கவே இல்லையே ஐயா அப்படிங்கிற பொழுது, எனக்கு தெரியும் உன்னால முடியும்னு எனக்கு முருகன் ஏற்கனவே சொல்லிட்டான், உன்னால முடியும், வென்றி மாலை கவிராயராவாய் அப்படின்ன உடனே அவர் சம்ஸ்கிருதத்துல பண்ணின நூலை சொல்ல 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 இவருக்கு அப்படியே பாக்களா பறந்து அவ்வளவு அழகா அதை எழுதுறாராம். இவருக்கே தெரியல அந்த முருகன் எப்படி இவரை எழுத வைக்கிறான்னுட்டு. அதோட இதை பார்த்த உடனே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வென்றி மாலை கவிராயர் அப்படின்னு உனக்கு நான் இன்னைக்கு பட்டம் கொடுக்குறேன்னு இந்த கிருஷ்ண சாஸ்திரி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. இது வந்து ஆஹ் அவர் நினைச்சாராம், சரி நம்ம கூட எழுதிட்டோமே, இதை வந்து நாலு பேருக்கு முன்னால அரங்கேற்றினாதானே இதை ஏற்றுக்கொள்வார்கள்னு போது அவங்க அப்பாக்கும் கோபம், அம்மாக்கும் கோபம், எல்லாரும் சிரிக்கிறாங்களாம். சமையல் பண்ணிட்டு இருந்தவன் படிக்காதவன் நீ எழுதின கவிதையை எங்களை எப்படிப்பா ஏத்துக்க சொல்ற அப்படின்னு எல்லாரும் கேட்ட உடனே ரொம்ப நொந்து போயிட்டாராம். ரொம்ப நொந்து போய் என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த பனை ஓலை எல்லாத்தையும் எடுத்து கடல்ல போட்டாராம். அது ஒரு இடத்துல கரை சேர்ந்து அங்கே அதை ஒரு ஒருவர் எடுத்து படிச்சு பார்த்துட்டு, திருச்செந்தூர் புராணத்தை இவ்வளவு அழகா ஒருவரால எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன் வீட்டுல வச்சு இந்த கெட கடல்ல கிடைச்சதுனால முருகன் அருள் அப்படின்னுட்டு அவர் வச்சுட்டு இருந்தாராம்.
வச்சிருந்து என்ன பண்ணாராம், அவருடைய குழந்தை குட்டிகள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த பனை ஓலைக்கு சந்தன குங்குமம் எல்லாம் இட்டு மாலையிட்டு எல்லாரும் விழுந்து வணங்கி அதை அப்படி கும்பிட்டாங்களாம். ஏன்னா அதுவே முருகன் அப்படின்னு நினைச்சுன்னுட்டார் அவர். இதை எடுத்து படிக்கணுங்கிறதே தோணலை அவருக்கு. அதுவே முருகன் பாரு, முருகன் அருள் நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்ன பொழுது அந்த நேரத்துல அந்த ஊர் பூரா ஒரு கொள்ளை நோய் வந்தது. ஒரு கொள்ளை நோய்னா ஒரு வீட்டுக்கு வரும், அப்புறம் அடுத்தவங்களுக்கு வரும், அவங்கள பார்க்குற இப்படி இந்த ஊர் பூரா இருக்கிற ஒரு ஒரு வீட்லேயும் மடிவாங்க. இந்த பனை ஓலை இருந்த வீட்டில் மட்டும் யாரையுமே தாக்கலையா, ஒருத்தருக்குமே இந்த நோயோட பாதிப்பே ஏற்படலைன்னு அவர் என்ன சொன்னாராம், ஓ உலகம் பூரா இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம், என் வீட்டில் ஒரு புனிதமான பனை ஓலை இருக்கிறது, அதுல அந்த சுவடியில ரொம்ப அழகா திருச்செந்தூர் புராணம் யாரோ எழுதியிருக்கிறாங்க, வென்றிமலை கவிராயர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதை வந்து எல்லாருமே ஆஹா எங்களுக்கு வேணும்னு நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னுட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயோ நம்ம இந்தியாவிலேயோ அது அவ்வளவா புகழ் பெற்று இல்லை. ஆனா ஈழத்து மக்களை போய் கேளுங்க, வென்றிமலை கவிராயருடைய திருச்செந்தூர் புராணத்தை அவங்க அவ்வளவா பாராட்டுறாங்க. காரணம், இந்த யாழ்ப்பாண தமிழ் புலவர்கள் இதனுடைய மகிமையை உணர்ந்திருக்கிறார்கள். நோய் வந்தா கூட தடுக்கக்கூடிய சக்தி முருகனுக்கு உண்டு. முருகனை பற்றி பாடி இருக்கும் இந்த பனை ஓலைக்கும் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வென்றிமலை கவிராயர் கதையை உங்ககிட்ட சொன்னேன். இப்ப அந்த வென்றிமலைன்னு சொல்றதுல வெண்ணிமலை அப்படின்னு வச்சுக்கிறாங்க. வெண்ணிமலை அப்படிங்கிறவா பேரு, இந்த முத்து மாலைங்கிற பேரெல்லாம் அந்த திருச்செந்தூர் வட்டாரத்துக்கே உரித்தான சில பெயர்கள். அந்த பெயர்கள் அழகு, அந்த பெயர்களோடு சேர்ந்து கதைகளும் ரொம்ப அழகான ஒரு விஷயம். அவருடைய திருச்செந்தூர் புராணம் கிடைச்சா படிச்சு பாருங்க. இல்லையா நானே Pillayarpatti யில அதையும் அதுலேருந்து ஒரு பத்து பாட்டெல்லாம் எடுத்து உங்களுக்கு பாடி காட்டிடுறேன். இப்போ நாம குரு அப்படின்னு நினைக்கிறவாளுக்கே சில சமயம் சந்தேகம் வரலாம். அப்படி ஒரு சந்தேகம் வந்தது ராமானுஜருக்கு. அவர் எப்பொழுதுமே பாசுரங்களெல்லாம் எடுத்து ரொம்ப அழகா அதுக்கு வியாக்கியானம் சொல்வாராம். நிறைய கதைகள், காலக்ஷேபம் எல்லாம் ரொம்ப நல்லா பேசுவாராம். அவர் பேச பேச எல்லாரும் கேட்டுன்னு இருப்பாராம். அப்படி ஒரு முறை என்ன பண்ணாராம், திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரத்தை எடுத்து எப்படி இருக்கிறது, ரொம்ப அழகான ஒரு சோலை, அங்கே மூங்கில் இருக்கு, கமுகு இருக்கு, பாக்கு இருக்கு. இந்த பாக்கு மரத்துல அணில் போய் அப்படி தாவறதுனால அங்கேருந்து இந்த பழங்கள்லாம் கீழே உதிர்ந்து அப்படிங்கிற அந்த இயற்கை அழகையெல்லாம் திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அழகா விளக்கி இருப்பார். அப்பேற்பட்ட சோலை நிறைந்த அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு பாரிஜாத மரத்தை கொண்டு வந்து சத்தியபாமைக்காக கொடுத்த ஈசனே இறைவனே அப்படின்னு அந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு வார்த்தைக்கு சட்டுன்னு அர்த்தம் வரல, மற்றதெல்லாம் புரிஞ்சுது. அப்படியே மூங்கிலை போன்ற தோள்களை உடைய, சிவந்த வாயை உடைய அப்படின்னு சத்தியபாமையெல்லாம் வர்ணிச்சு, உங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னாக்க இறைவன் அடி சேரணும்னாக்க சீர்காழி சீராம விண்ணகரம், அந்த பெருமாளை போய் அடைந்தால் உங்களுக்கு பாரிஜாதம் என்ன எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறாப்புல வியாக்கியானம் பண்ணினார். இருந்தாலும் அவரோட மனசுல ஒரு அமைதி இல்லை. அந்த தெட்ட பழம் அப்படிங்கிற வார்த்தை என்ன, தெட்ட அப்படின்னா தமிழ்ல என்ன அர்த்தம், எனக்கு புரியலையே புரியலையே நினைச்சிட்டு இருந்தாராம். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அவர் திவ்ய தேச யாத்திரை எல்லா சீடர்களோடையும் போறது வழக்கம். அப்படி போற பொழுது அதே அந்த சீர்காழி அந்த தலத்துக்கு வரும் பொழுது அங்க அந்த சோலையெல்லாம் பார்க்குற பொழுது அவருக்கு திருமங்கையாழ்வார் பாசுரம் ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப அழகான கமுகுகள், பாக்கு மரம், அது தென்னை மரம், அப்படியே ரொம்ப அழகா இருக்கு, இயற்கை நிறைந்த சோலை அப்படின்ன பொழுது அங்க ஒரு பையன் என்ன பண்ணானா, ஒரு மரத்துல ஏறி அப்படி உலுக்கிட்டு இருந்தானா. என்னப்பா பண்ற அப்படின்ன பொழுது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே எனக்கு நல்ல தெட்ட பழமா பறிச்சு போடு அப்படின்னு நானாம். ராமானுஜர், இரு இரு, இப்ப நீ என்ன கேட்டேன்னு உடனே, எங்க அண்ணன் அவன் அவனை வந்து தெட்ட பழமா பறிச்சு போட சொன்னேன் அப்படின்னு நானா. அதாவது அங்க இருக்கிற வாழ்கின்ற கிராமத்து மக்கள் என்ன பேசுறாங்களோ அந்த மாதிரி அவன் சொன்னப்போ தெட்ட பழம்னா என்னன்னு ராமானுஜாச்சாரியார் அந்த பொடியனை கேட்க, தெரியாது, தெட்ட பழம்னா நல்லா படுத்த பழம் அப்படின்னுட்டு ஓடி போயிட்டான் அவன். அப்பதான் ராமானுஜருக்கு என்ன புரியுது, இங்கு உள்ள வட்டார வழக்கின்படி அது எப்படி திருமங்கையாழ்வார் அவ்வளவு அழகா பாடியிருக்கார் அப்படின்னு அவர் அதை ஆச்சரியப்பட்டாராம். அதாவது ரொம்ப அழகான ஒரு சத்தியபாமைக்காக தேவேந்திர லோகத்தில் சோலைகள் நிறைந்த அந்த இடத்தில் போய் அங்கிருக்கும் பாரிஜாத மரத்தை பறித்து கொண்டு வந்து எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய சத்தியபாமையின் மனம் மகிழ்வதற்காக கொடுத்தவனே, உன்னுடைய பாதமே சரணம்ங்கிற இடத்துல தெட்ட பழம்ங்கிற வார்த்தைக்கு ஒரு பொடியன் வந்து நிமிஷமா சொல்லிட்டு போயிட்டானே அப்படின்ன பொழுது, எவ்வளவுதான் படித்திருந்தாலும் எவ்வளவுதான் அறிவில் சிறந்திருந்தாலும் சில சில விஷய நேரத்தில் இறைவன் ஏதோ ஒரு குழந்தை ரூபத்துல, ஒரு எளியவன் ரூபத்துல அப்படி வந்து நம்மளுக்கு அந்த பட்டுன்னு அந்த சந்தேகத்தை விலக்கி விட்டுருவார். ஒரு முறை ஔவையார் அம்மா என்ன சொன்னாங்களாம், இங்க பசங்கள்லாம் பாண்டி விளையாடிட்டு இருந்த பொழுது அங்க போய் இங்க சோறு எங்கம்மா விற்கும் அப்படின்னா, தொண்டையில தானே விற்கும்னுட்டு போயிட்டாளாம் ஒரு பொண்ணு.
அவர் கேட்டது எங்க சோற்றுக்கடை இருக்கிறதா, எனக்கு பசிக்கிறது அப்படிங்கிறதுக்கு சோறு எங்க விற்கும் அப்படின்னு கேட்டிருக்கா. அதை விற்கும்னு கேட்காம சோறு எங்கப்பா விற்கும் அப்படின்னு தொண்டையில தானே விற்கும்னு விட்டு ஓடி போனான்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அவ்வை மூதாட்டிக்கு இந்த பதில் எப்படி தேவையா? அது போல நமக்கு பல விஷயங்கள் தெரியாது. அப்படியே சில விஷயங்கள்ல சந்தேகம் இருந்தாலும் இறைவா எனக்கு இது எப்படியானு தெளிவாக வேண்டும் நம்ம நினைச்சோம்னா இறைவனே நடத்தி கொடுப்பான். அதுக்காகத்தான் இந்த கதையை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்.